அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மாப்பிள்ள, நேற்று தானே சாபம் விட்ட பாரு, இன்னைக்கே ஒரு ஃபிகர் செட் ஆயிடுச்சு. என்னங்க, டாக்டர்கிட்ட காட்டி ஊசி போட்டாச்சு, கட்டும் போட்டாச்சு. ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க, நான் அப்படியே உங்களை கைத்தாங்களாக பிடிச்சிக்கிறேன், மெதுவாக நடங்க. என்னது, ஆஸ்பத்திரிக்குள்ளே போனவங்கள இன்னும் ஆளை காணோம். ஆஹா, ஆஸ்பத்திரியிலையும் தோளில் கை போட்டுட்டு வர்றானே ஐயா. செட் ஆயிருக்குமோ? சிவா, நான் வந்துட்டேன்டா. இவர் யாரு? இவன் என்னோட ஃப்ரெண்டுங்க. நான் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். என்னது, ஃபோன் பண்ணி சொன்னானா? ஆஹா, ஒரே பைக்கில் வந்து சம்பவம் நடந்திருக்கு. இங்கே வேற வேறையாக பிரிக்கிறானே ஐயா. ஏங்க, நான் இவனை பிடிச்சிக்கிறேன், நீங்கள் விலகுங்க. அறிவு கட்டவன், கொஞ்ச நேரம் அந்த பொண்ணு கூட்டிகிட்டு வரதை பொறுக்காம பிரிச்சிட்டானே, உன்னை வச்சுக்கிறேன்டா. என்னது, அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து இவனை கூட்டிகிட்டு வரவும் நம்மளை முறைக்கிறான். நட்பு சிவா, இது நட்பு. ஏமாப்ள, நட்பை காட்டுறதுக்கு இதுதான் நேரமா? பாவி, கேப்பில் கெடா விட்டுட்டியேடா. டேய், கெடா வெட்டினனோ ஆடு வெட்டினனோ, முத இந்த சீட்டில் உட்கார். என்னது, நம்ம வந்ததும் அந்த பொண்ணு சைலண்ட் ஆயிடுச்சு. அதுதான் எல்லாம் முடிஞ்சிடுச்சே. ஆமாம், நாம் வந்ததுக்கப்புறமும் போகாமல் எதுக்கு கையை கட்டி நின்று போஸ் கொடுத்துட்டு நிற்கிது? மேடம் உட்காருங்க மேடம். ஆஹா, கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நாம இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளை உட்காருன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறான். அந்த பொண்ணை உட்கார சொல்கிறானே ஐயா. விட்டா ஆஸ்பத்திரியிலேயே இவன் குடும்பம் நடத்துவான். இங்கே பாருங்களேன், நீங்கள் செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாதுங்க. ஆமாங்க, சரியான நேரத்தில் என் நண்பனுக்கு உதவின உங்களுக்கு நன்றிங்கிற ஒரே ஒரு வார்த்தை போதாதுங்க. ஆனால் இப்போதைக்கு அது மட்டும்தாங்க கொடுக்க முடியும். சாரிங்க. எதுக்குங்க சாரி? உங்களை மாதிரி எல்லா பொண்ணுங்களுமே இருந்தால் நம்ம நாடு மனித நேயத்தில் எங்கேயோ போயிடுங்க. ஆஹா, ஆசையை பாரு இவனுக்கு. ப்ளீஸ் சாரிங்க. என்னங்க நீங்கள் உதவி செஞ்ச உங்களை பாராட்டணுமே தவிர மன்னிக்க கூடாதுங்க. தயவு செய்து மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள். முடியாதுங்க, முடியாதுங்க. என்னால் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே முடியாதுங்க. யோ லூசாயா நீ? ஆஹா, என்னது பட்டுன்னு லூசான்னு கேட்டா? நல்ல வேலை நம்மளை கேட்கல. என்னங்க நீங்கள் திடீர்னு லூசான்னு கேட்டுட்டீங்க? நான் ஒன்றும் சும்மா உதவி செய்யலை. நினச்சேன், என்னடா ஒரு வயசு பொண்ணு. Hello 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 stop. எனக்கு ஒன்றும் ஒரு வயசு இல்லை, 20 வயசு. ஓகேங்க, இப்போது திரும்பவும் சொல்கிறேங்க, என்னடா 20 வயசு பொண்ணு ஒரு ஆம்பளைக்கு ஹெல்ப் பண்ணுறாளேன்னு. மாப்பிள்ள கொஞ்சம் பக்கத்தில் வா. எதுக்குடா? பக்கத்தில் வா சொல்கிறேன். ஆஹா, பையிலிருந்து பணத்தை எடுக்கிறானே ஐயா. ஆஹா, பணத்தை எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட நீட்டுறானே.
ஏங்க, இதுக்கு தானே நீங்கள் உதவுனீங்க? இல்லைங்க. ப்ளீஸ் சஸ்பென்ஸ்லாம் வைக்காம தயவுசெய்து சொல்லிடுங்க. உங்களை கடித்தது எங்கள் அப்பா வளர்க்குற நாய்ங்க. ஆஹா, நாய் இவங்களோடது.